வணக்கம், உங்கள் மீனவன். இப்போ வந்து நம்ம மாவுளா கருவாடை வந்துக்கிட்டு பீஸ் போட போகிறோம் பாருங்க. இதை நம்ம ஏரியாவில் மாவுளான்னு சொல்லுவோம். ஏன்னா இதோடைய கறி மாவு மாதிரி இருக்கனால மாவுளான்னு சொல்லுவோம். ஒரு சில இடங்கள்ல சீலான்னு சொல்கிறாங்க, ஊலா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம பீஸ் போட போகிறோம் பாருங்க. இது வந்து இப்போ நம்ம வந்து மீன் ஐட்டங்களே எடுத்தோம்னா, இப்போ ஒரு வஞ்சரம் மீன், எந்த மீன் நல்ல மீன் அப்படி சுவையான மீன் கேட்டால் வஞ்சரம்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ வஞ்சரத்துக்கு அடுத்து என்ன மீன் சுவையான மீன் அப்படின்னு கேட்டால் இந்த மீனை தான் சொல்லுவாங்க. இப்போ இந்த மீனை வந்து நம்ம விற்பனைக்காண்டி அப்படியே பீஸ் பீஸ் போட்டு அப்படியே பாக்ஸில் போட்டு அடைப்போம். அதுக்காண்டி தான் நம்ம அப்படியே எடுத்துடுறோம். இதை வெட்டுறோம். சும்மா சூப்பராக வந்துக்கிட்டு நம்ம அப்படியே உப்பு போட்டு காய வச்சு அப்படியே அழகாக எடுத்துட்டோம். அப்படியே அழகாக செட் ஆகிட்டு பாருங்க. அந்த கருவாடை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இதெல்லாம் வந்துக்கிட்டு சும்மாவே இது மாவு மாதிரி இருக்கும். இதை வேற கருவாடு செஞ்சு அப்படியே கரையிற மாதிரி அப்படியே வச்சோம்னா அப்படியே குழம்புல மாவு மாதிரி கரைஞ்ச அந்த குழம்பு இருக்குமே சுவை. அப்படியே சில குழம்புகள்லாம் வைக்கும்போது ஒரு மாதிரி தண்ணி மாதிரி ரசம் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கருவாடுகளை செய்யும்போது அந்த கருவாடு அப்படியே அந்த குழம்பே வந்து அப்படி கட்டியாக இருக்கும், ரொம்ப திக்கா. ஏன் அவ்வளோ கட்டியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணியோட தண்ணியாக அந்த கருவாடு கலந்துருக்கும். இந்த கருவாடு ஃபுல்லாக அப்படியே கரைஞ்சி அந்த குழம்போட இருக்குமா. அப்போ நம்ம சோத்துல ஊற்றி சாப்பிடும்போது நமக்கு வெறும் சோறு அப்படியே ஏதோ குழம்பு அப்படின்னு சொல்லி தோணாது. சோறு, குழம்பு, அந்த கருவாடை மாவா அரைச்சி வச்ச அந்த மாவு மாதிரி இதை மூணையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அந்த சாப்பாடு வந்து செம்ம செம்ம ருசியாக இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக வெட்டிட்டோம் அப்படின்னு.
முள்ள அறுத்துட்டு கறியை கொத்துட்டு.
ஆமாம், இந்த பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ சில பேர்லாம் மஞ்சள் போட்டு வச்சுருப்பாங்க. எதுக்கு மஞ்சள்னா, மஞ்சள் போடுறதுல ரெண்டு விஷயம். மஞ்சள் போடுறதுல ரெண்டு விஷயம். ஒன்று, நல்ல ஃப்ரெஷ்ஷாக நல்ல கருவாடு, எந்த கிருமியுமே அண்டாமல் இருக்குன்னு சொல்கிறக்காண்டி மஞ்சள் போடுவாங்க. சிலது வந்து அந்த கறி வந்து பார்வைக்கு அப்படியே கண்ணை கவர்ற அளவுக்கு இருக்காது. அப்போ அந்த மஞ்சள் போட்டாங்கன்னா அந்த கண்ணை கவர்ற மாதிரி இருக்கும். ஆனால் இது பாருங்க, சும்மாவே கண்ணை கவர்ற மாதிரி இருக்கா? இதெல்லாம் மஞ்சள் போட்டால் இன்னும் மங்களகரமாக இருக்கும்.
கடையில் உள்ளதெல்லாம்.
உங்களுக்கு இந்த கருவாடு வேணும்னு பாருங்களேன், அப்படியே சூப்பராக உங்களுக்கு இப்படி பீஸ் பீஸாக எடுத்து அப்படியே அழகாக தந்துடுவோம். நீங்கள் வந்து எடுத்து வாங்கிக்கிறலாம். அதே மாதிரி நீங்கள் இதை வாங்குறீங்க, நீங்களும் இதை நீங்கள் குழம்பு வைக்கிறதுக்கு இதை வந்துக்கிட்டு இவ்வளத்தையும் போட்டு இப்போ மீனாக வாங்குறியா, இவ்வளத்தையும் நீங்கள் வாங்குறீங்க, இப்படி மொத்தமாக வாங்கி குழம்புல போட்டு இந்தா அண்ணனுக்கு 2 பீஸு, தம்பிக்கு 2 பீஸு, வீட்டுக்காரருக்கு 2 பீஸ் அப்படின்னு எடுத்து வச்சு தின்றுவோம். ஆனால் இந்த கருவாடுல நீங்கள் அந்த சம்பவம் பண்ணிடக்கூடாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க.